Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற special ரெசிபி, இன்றைக்கி ஆடி முதல் நாள், அதாவது ஆடி பிறப்பன்னைக்கு சுவாமிக்கு தேங்காய் பால் நெய்வேத்தியம் செய்வாங்க. அது மட்டும் அல்லாமல் ஆடிக்கு புது மாப்பிள்ளை பொண்ணை அழைச்சி அந்த மாப்பிள்ளைக்கு இந்த தேங்காய் பால் கொடுப்பாங்க. இது வந்து ஒவ்வொரு ஊரில் நடக்கிறது. அதுவும் வெள்ளி டம்ளரில் கொடுப்பாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஸ்பூன் பச்சரிசி, அரை ஸ்பூன் பாசி பருப்பு எடுத்துக்கலாம். அதை நல்லா ரெண்டு மூணு தடவை நம்ம கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி முந்திரி பருப்பு கொஞ்சம், பாதாம் பருப்பு கொஞ்சம் எடுத்து சுடுதண்ணியில் நல்லா ஊற வச்சுருவோம், மூடி போட்டுருவோம். இப்போ இந்த பாதாம் பருப்பை நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்படி எடுத்தோம்னா பாதாம் பருப்பு வந்துடும். இந்த ஆடி தேங்காய் பால் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சில ஊரில் தேங்காயை சுடுவாங்க. ஆடி மாதம் முழுவதுமே ரொம்ப சிறப்பான மாதம். எல்லா கோயிலையும் திருவிழா நடக்கும். ஆடி செவ்வாய் வெள்ளி அன்னைக்கு கூழெல்லாம் காய்ச்சி ஊற்றுவாங்க. இப்போ நான் ஒரு முடி தேங்காய் எடுத்திருக்கேன் பாருங்கள், பெரிய முடி. அதை நல்லா திருவி வச்சுருக்கேன். நீங்கள் பல்லு பல்லாக கூட நீங்கள் நறுக்கி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்க அரிசி பாசிப்பருப்பையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த ஆடி மாதம் வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு ரொம்ப விசேஷமான மாதமாகும். நல்லா மாமியார் வீட்டில் விருந்து கொடுப்பாங்க, சீர் கொடுப்பாங்க. இப்போ நாலு ஏலக்காயும் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். முதல் பால், ரெண்டாம் பால், ரெண்டு பாலும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கரண்டியை கொண்டு ப்ரெஷ் பண்ணால் பாலெல்லாம் இறங்கிரும். இது வந்து ரெண்டாவது பால் எடுத்துக்கிடுவோம். அவ்வளோதாங்க. ஆடி மாதம் அதே மாதிரி மாப்பிள்ளைக்கு ரொம்ப விசேஷமாக சமையல் செஞ்சு போடுவாங்க, கோழி அடித்து போடுவாங்க. முப்பது நாளைக்கு சொல்லுவாங்க, அந்த காலம் முப்பது கோழி அடித்தோம்பாங்க. அவ்வளோ விசேஷமான மாதம். அதே மாதிரி ஆடி பெருக்கு விவசாயம் பண்ணுறதுலேருந்து விதை போடுறதுலேருந்து ரொம்ப விசேஷமானது. இப்போ நான் முக்கால் கப்பு எடுத்திருக்கேன் வெல்லம். அதையும் இந்த தேங்காய் பாலோட போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் எடுத்த வெல்லம் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வெல்லம் போட்டதுனால திருப்பி வடிகட்டணும். ஏன்னா அதில் தூசி எல்லாம் இருக்கும் இல்லையா.
இப்போ வடிகட்டிக்கிடுவோம். பாருங்கள், ஆடி பெருக்கன்னைக்கு ரொம்ப ரொம்ப காவேரி ஆற்றுல ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. பெண்கள் வந்து தாலி மாற்றிக்கிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வடிகட்டிட்டோம். அதை ஒரு பாத்திரத்துக்கு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடுவோம். மாற்றிட்டு நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்சம் ஸ்லோவாகவே நம்ம அடுப்பை எரிய விட்டுக்குருவோம். இப்போ நம்ம பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு அரைச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்து இதோட கலந்துக்கிடுவோம். நான் மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்து ஊற்றிருக்கேன். நல்லா கிளறி விட்டுட்டு, ஏன்னா அடியில் வந்து பாதாம் பருப்பு போய் தங்கிடக்கூடாது, பிடிச்சிரும். அதனால ரெண்டு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம் கரண்டியை. இப்போ லைட்டாக முறை கட்டுது பாருங்கள். லைட்டாக கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக முறை கட்டி அந்த சுற்றி முறை வந்து நிற்கவும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. சும்மா சூப்பரான டேஸ்டியான நம்மளோட ஆடி சிறப்பான தேங்காய்பால் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், இது கூட நம்ம கொஞ்சம் முந்திரி திராட்சையும் நெய்யில் வதக்கி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் அதே மாதிரி தான் நெய்யில் மட்டும் முந்திரியும் திராட்சையும் வறுத்து போட்டிருக்கேன். ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆடி மாதத்தை நம்ம எல்லாரும் தெய்வ பக்தியோட நல்லா அம்மனுக்கு கூழெல்லாம் காய்ச்சி மக்களுக்கு கொடுத்து சந்தோஷமாக நம்ம இந்த ஆடி மாதம் கொண்டாடுவோம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.